புலிக்குட்டி மாதிரி ரெண்டு நாய் வளர்க்குறாங்க வீட்டில். மனைவி இறந்துச்சு. கடைசி காலத்தில் இந்த பிள்ளைங்க கூட நம்மளை காப்பாற்றாது, ஆனால் இந்த ரெண்டு நாய்ங்களும் நம்மளை காப்பாற்றுறோன்னு நினச்சேன். அந்த நாயை எப்படி காப்பாற்றுங்க, அந்த நாயை எப்படி ஏமாத்துறீங்கன்னு கேட்குறாரு. அந்த நாய் எப்படி உன்னை திருடுறதுக்கு அனுமதிச்சிச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவ்வளோ பெரிய வீடு கட்டினேன்னா ஹார்ட் அட்டாக்ல போயிடுவேன். கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட உடனே பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து பார்க்குற அளவுக்கு சின்னதாக வீடு கட்டிக்கோ, சந்தோஷமாக வாழலாம். நீ மூணு மாடி நாலு மாடி கட்டி லிஃப்ட்டு வச்சு காலிங் பெல் அழுத்துனா யாருன்னா வந்துடுவாங்கன்னு நினச்சேன்னா, காலிங் பெல் அழுத்துனா நாய் கூட வராது. ஒரு தடையாச்சும் கோர்ட்டில் அந்த கூண்டில் ஏறி பார்க்கணும். முடிஞ்சால் நான்லாம் எனக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப பிரியங்குது. ஒரு தாட் ஒரு நாள் ரெண்டு நாளாச்சும் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். ஆமாம், இதெல்லாம் இருந்தால் தான் மனிதனுக்கு ஒரு பேர் அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ அந்த ஐயருக்கு பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது அவருக்கு.
உள்ளூர் முதல் உலகம் வரை உள்ளது உள்ளபடி அரசியல், சினிமா, ஆன்மீகம், சமையல், உடல் நலம், வேலைவாய்ப்பு, விளையாட்டு என அனைத்து செய்திகளும் சுட சுட சுவை மிகுதியாக படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Maniyampillai வாழ்க்கையில் மிக பிரமாதமான பல விஷயங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. நான் ஒரே ஒரு இன்சிடென்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். அவர் எல்லார் வீட்லேயும் போய் திருட மாட்டார். லாஜிக் வச்சிருப்பார். என்னென்னா, புதுசாக இந்த பத்து வருஷத்தில் யார் யார் பணக்காரனானா, புறநகரில் அவன் எவ்வளோ பெரிய வீடு கட்டிக்கிறான், நிறைய லாஜிக் வச்சு அந்த வீட்டில் தான் திருடுவார். அந்த மாதிரி ஒரு பிரபலமான வீட்டில் போய் அவர் திருடின்னு வந்துட்டார். காலையில் வந்து வீட்டில் நிம்மதியாக தூங்குறார். சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தொழில் முடிஞ்சிடுச்சு. நைட் காலையில் அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நிற்கிது. அந்த வீட்டில் திருடு கொடுத்தவர் வந்து இறங்கி வந்து கா காலிங் பெல் அழுத்துறார். மணியம்பிள்ளை வெளியே வர்றார் தூக்க கலக்கத்தில். என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அண்ணா ராத்திரி நம்ம வீட்டுக்காக வந்திருந்தீங்க பழகுது அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவர் வந்து நான் வரலையே, நீங்கள் வந்தது போனது என்னென்ன எடுத்துன்னு வந்தீங்க எல்லாமே எனக்கு தெரியும், அதிர்ச்சியில் இருக்கிறேன், ஆனால் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல, நாமளே பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்கிறார். மணியம்பிள்ளை சொல்கிறாரு, நான் உங்கள் வீட்டுக்கே வரலையேங்க, நீங்கள் ஏங்க வந்து என்ன, நீங்கள் போனால் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாரு. அண்ணாச்சி அதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்தது எத்தனை பவுன் நகை அடிச்சிங்க, எவ்வளோ கேஷ் எடுத்துன்னு வந்தீங்க எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் அது எதுவுமே எனக்கு திருப்பி வேணாம், நான் சம்பாரிச்சுக்கிறேன், ஒரே ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும் மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்துக்கிறேன்னு சொல்கிறார். இவன் உண்மையாக தான் வந்துக்கிறான்னு மணியம்பிள்ளை அவர் பேரில் இறக்கப்பட்டு என்ன வேணும்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, நான் புலிக்குட்டி மாதிரி ரெண்டு நாய் வளர்க்குறேன் எங்கள் வீட்டில், மனைவி இறந்துச்சு, கடைசி காலத்தில் இந்த பிள்ளைங்க கூட நம்மளை காப்பாற்றாது, ஆனால் இந்த ரெண்டு நாய்ங்களும் நம்மளை காப்பாற்றுறோன்னு நினச்சேன், அந்த நாயை எப்படி காப்பாற்றுங்க, அந்த நாயை எப்படி ஏமாத்துறீங்கன்னு கேட்குறாரு.
அந்த நாய் எப்படி உன்னை திருடுறதுக்கு அனுமதிச்சிச்சு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ திருடன் மணியம்பிள்ளை சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் ஒரு வீட்டில் திருட போனேன்னா, திருடுனா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தானே திருடுவாங்க எல்லாரும். நான் வந்து ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே போய் செட்டில் ஆகிடுவேன்றார். நான் அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளேயே செட்டில் ஆகிட்டேன். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தேன், நிறைய நாலு கிலோ அஞ்சு கிலோ மத்தி மீன் மசாலா போட்டு வச்சிருந்துச்சி. நான் கொஞ்சம் சோறு வடிச்சிட்டு மத்தி மீன் குழம்பு வச்சு கொஞ்சம் மத்தி ஃப்ரை பண்ணேன். இது வரலும் வீட்டில் இருக்கிற எவனும் வந்து பார்க்கவே இல்லை. அப்போ அந்த வீடு எவ்வளோ பெருசாக கட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். அதான் இங்கே யாராவது பெரிய வீடு கட்டியிருந்தீங்கன்னா நாளைக்கு அதை யாருக்காவது விற்றுருங்க கம்பெனிக்காரங்களுக்கு. சின்ன சின்ன வீடு ஒரு கூப்பிட்டா வர அளவுக்கு சின்னதாக வீடு இருந்தால் போதும். இல்லை, நான் ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். என்னென்னா, சிவாஜி கணேசன் இருந்தார்ல, நடிகர் சிவாஜி கணேசன், அவருக்கு ஒரு தாட்டி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. வந்து அவளை அப்போலோவில் எட்டுன்னு போய் அவரை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. பாரதி ராஜா சொன்னார் எனக்கு, அவர் தான் பார்க்க போனார் சிவாஜியை. பார்க்க போனோடனே, அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிறார். பாரதி ராஜா சொல்லிக்கிறார், ஒன்றும் இல்லை ராசா, டெய்லி மதியானம் சாப்பிட்டுட்டு மூணு மணி நேரம் தூங்குவேன், அஞ்சு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். எழுந்திருக்கும் போது என் மனைவி கமலா போய் ஒரு கப்பு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அன்னைக்கு நாலரை மணிக்கே தூக்கம் போயிடுச்சு. பார்த்தா நெஞ்சு வலிக்குது, வேர்த்து கொட்டுது. டேபிளில் தான் நாக்கு கடியில் வச்சுக்கிற மாத்திரை இருக்குது, ஆனால் எடுக்க முடியல, எடுத்தால் செத்துருவேன், கீழே விழுந்துருவேன்னு பயமாகுது. அப்புறம் என்ன, அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிட்டேன். பார்த்தா கமலா காஃபியோட நாலரை மணிக்கே வந்துட்டான். அப்புறம் என்ன அப்புறம் என்னடா காஃபி குடித்தேன், இந்த அப்போலோவில் வந்து படுத்துங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் கேட்டுக்கிறார் பாரதி ராஜாட்ட. வீடு கட்டிட்டியா அப்படின்னு கேட்டுக்கிறார். நாலு வீடு வச்சுக்கிறேன் நான் பாரதி ராஜா. நாற்பது வீடு கூட வச்சுக்கோ, பெரிய வீடா சின்ன வீடா? இல்லை பெரிய வீடு வித்துரு. அதாவது ஏன்னா பிரபு பிரபுன்னு பிரபுவை கூப்பிட்டேன், ராம்குமார் ராம்குமார்னு ராம் ஒருத்தனுக்கும் கேட்கல. அவ்வளோ பெரிய வீடு கட்டினேன்னா ஹார்ட் அட்டாக்ல போயிடுவேன். கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட உடனே பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து பார்க்குற அளவுக்கு சின்னதாக வீடு கட்டிக்கோ, சந்தோஷமாக வாழலாம். நீ மூணு மாடி நாலு மாடி கட்டி லிஃப்ட்டு வச்சு காலிங் பெல் அழுத்தினா யாருன்னா வந்துடுவாங்கன்னு நினச்சனா, காலிங் பெல் அழுத்தினா நாய் கூட வராது. போக வேண்டியதான், டிக்கெட் வாங்கின்னு போக வேண்டியதுதான். கமலா வரலன்னா அன்றைக்கி நான் இங்கே போயிட்டு இருப்பேன். அதே தான் இந்த சின்ன வீடு இல்லை, பெரிய வீடு அவருக்கு. நாய்கிட்ட வந்து அவர் சொல்கிறார், நான் உள்ளே சமைச்சு சாப்பிட்டுட்டு தட்டில் வந்து கொஞ்சம் மத்தி மீன் வச்சு அதில் மயக்க மருந்தெல்லாம் வச்சு உள்ளேருந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி உங்கள் வெள்ளித்தட்டில் எங்கே போய் வெள்ளித்தட்டில் போய் நாய்க்கு சாப்பாடு வச்சுக்கிற பாருங்க. யார் வீட்டு வெள்ளித்தட்டோ அது வச்சு உள்ளேருந்து அனுப்பிச்சேன்.
உங்கள் நாய்ங்க ஏமாந்து சாப்பிட்டுச்சு, ஃப்ளாட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் என் வேலையெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுக்கின்னு ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். தூக்கமாக இருக்குது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் போய் தூங்க போகிறேன்ட்டார் மணியம்பிள்ளை. அந்த வீட்டுக்காரர் அங்கேருந்து நேராக நாய்கிட்ட வந்தார். நாய் ரெண்டும் அவரை பார்த்தோன்னே காலை தூக்கி அப்படியே குதூகலிக்குது. அவரே ஏற்கனவே வயிற்றுச்சலில் வர்றார், இந்த நாயால் தான் நம்ம இப்படி ஆனோன்னு அவர் சொல்கிறார். நாய்கிட்ட வந்து பேசுகிறார், இப்போ இப்போ விசுவாசத்தை காட்டின்னா பிரயோஜனம், கேவலம் இப்படி நாலு மத்தி மீனுக்கு சோரம் போயிட்டீங்களேன்றார் நாயை. ஒரு நாலு மத்தி மீனுக்கு சோரம் போய் என்னை காட்டி கொடுத்துட்டீங்களே, எங்கள் வீட்டில் எல்லா திருடும் போயிடுச்சேன்னு சொல்கிறார். நண்பர்களே, அந்த புத்தகத்தின் பிரமாதமான ஒரு ஏரியா இருக்கிறது. அது என்னன்னா, இவர் அப்படி சொல்கிறார்ல, அந்த செகண்ட் அந்த ரெண்டு நாயும் சாப்பிட்றதை நிறுத்திடுச்சு. ஆறாவது நாள் ஒரு நாய் செத்து போச்சு. எட்டாவது நாள் இன்னொரு நாயும் செத்து போச்சு. ஒரு விசுவாசத்தை காண்பிக்க மறந்த நாம் இதற்கு மேல் உயிரோடு இருப்பதில் நியாயமில்லை என்று அந்த இரண்டு நாய்களும் செத்துப்போனதாக திருடன் மணியம் பிள்ளை அந்த புத்தகத்தில் எழுதுகிறார். அப்போ அது வெறும் ஒரு திருடனின் ஆட்டோபயோகிராபி இல்லை. அந்த ஆட்டோபயோகிராபிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. மறுபடியும் மறுபடியும் இந்த வாழ்க்கை நமக்கு பல விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இலக்கியம் ஏன் சார், இலக்கிய கூட்டத்துக்கு இன்னைக்கு ஏன் சார் இப்போ நானூறு ஐநூறு பேர் உட்கார்ந்து கேட்கிறீர்கள்? எதுக்கு இந்த புத்தக கண்காட்சியில் இவ்வளவு புத்தகங்களை வாங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம் என்றால், நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை அல்லது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை சரிதானா என்று இலக்கியம்தான் கேள்வி கேட்கும். எல்லா நுட்பங்களையும் அது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும். ஜெயகாந்தனுடைய ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையில் கண்ணு தெரியாத ஒரு பெரியப்பாவின் முன்னால் கண்ணு தெரிந்த அவருடைய சொந்த தம்பி சுருட்டி பிடிக்க மாட்டார், தனியாக போய் பிடிப்பார். அவங்க பையன் ஒரு நாள் கேட்பான், பெரியப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாத, அவர் எதிரில் நீ சுருட்டி பிடிச்சா என்ன? அதற்கு அந்த அந்த தம்பியாக இருக்கிற அந்த சின்னவர் சொல்வார், அவருக்கு கண்ணு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு கண்ணு தெரியுமே என்று சொல்வார். இந்த எனக்கு கண்ணு தெரியுமே என்று அவர் சொன்னார்ல, அதுதான் லிட்ரேச்சர், அதுதான் இலக்கியம். இந்த இடத்தை கற்றுக்கொள்வது என்பது துரதிருஷ்டவசமாக நம்முடைய பாடத்திட்டங்களில் இது இல்லை. நம்முடைய பாடத்திட்டங்களில் இலக்கியங்கள் ஒரு மாதிரி ஒரு வாத்தியார்த்தனத்தோடு போதிக்கப்படுகிறார்கள். இலக்கியத்தை வாசிப்பதற்கு ஒரு தனி இலக்கியத்தை வாசிப்பதற்கு ஒரு தனி மனநிலை தேவைப்படுகிறது. அப்போ இப்போ இங்கிருந்து போய் நீங்கள் எல்லாருமே ஒரு புத்தகத்தை வாங்கின்னு போய் படிச்சிட முடியுமா என்றால் மிக நிச்சயமாக அப்படி வாசிக்கவே முடியாது. வாசிப்பதற்கென்று ஒரு தனியான ஒரு மனநிலை தேவைப்படுகிறது. அந்த மனநிலைக்குள் ஒரு சாதாரண மனிதன் போவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அப்படி போயிட்டீங்கன்னா அது ஒரு அற்புதமான உலகத்திற்கு உங்களை கூட்டின்னு போயிடும். அதுதான் இலக்கியத்தினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக எனக்கு தெரிகிறது. ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, நேற்று வந்து திருப்பத்தூர் புத்தக கண்காட்சியில் பேசுகிற போது நான் ஒரு விஷயம் சொன்னேன். எனக்கு தமிழில் ரொம்ப பிடிச்சமான எழுத்தாளர்கள் சுந்தரராம் சுவாமியினுடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பிரசாதம் என்ற ஒரு கதை எழுதியிருக்கிறார். நீங்கள் நெட்டில் தேடி இந்த கதைகளை எல்லாம் எடுத்துடலாம். அந்த கதை என்னன்னா, நாற்பது வருடத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கதை. காலையில் ஒரு போலீஸ்காரன் வீட்டில் எழுந்திருக்கும் போதே அவனுடைய பொண்ணுக்கு பிறந்த நாள்னு அவன் ஒய்ஃப் சொல்லும், இன்றைக்கி நம்ம பாப்பாவுக்கு பிறந்த நாள், வருகிற போது சும்மா வராதையா, டெய்லி கை வீசின்னு வர மாதிரி ஒரு ஐம்பது ரூபாயாச்சும் தேத்தின்னு வா, ஒரு கவுன் வாங்கி போடணும் பிள்ளைக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ போலீஸ்காரன் காலையில் வீட்டில் புறப்படும் போதிலிருந்து எந்த மூஞ்சியை பார்த்தாலும் ஐம்பது ரூபாயாக பார்ப்பார். அவர் ஒரு ஐம்பது ரூபாய் தேருமா இவங்ககிட்ட இருந்துன்னு பார்ப்பார். சுந்தரராம் சாமி அந்த கதையில் எழுதியிருப்பார். அன்னைக்கு பார்த்து தமிழ்நாடே திருந்திட்ட மாதிரி இருக்கும். யாருமே டபுள்ஸ் போக மா ட்ரிபிள்ஸ் போக மாட்டாங்க. எல்லார் வண்டியிலையும் அப்போ டைனமோ இருக்கும், பர்ஃபெக்டாக சட்டம் ஒழுங்கு இருக்கும், டிராஃபிக் ரூல்ஸை வந்து எல்லாரும் கடைபிடிப்பார்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். எங்கேயுமே அவனுக்கு ஐம்பது ரூபாய் தேராது. கடைசியாக அவன் வந்து ஒரு டீ கடை முன்னாடி உட்காந்து காலையில் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிக்கலான்னு ஒரு ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துப்பான். அப்போல்லாம் போஸ்ட் பாக்ஸ் வந்து டீ கடையாக நல்லா இருக்கும், பார்த்துருப்பீங்களா? ஆமாம், நம்ம ஜென்ரேஷன் பார்த்துருக்கலாம். இவங்க பார்த்துன்னு இருக்கும்போதே ஒரு ஐயர் வருவார், கோயிலுக்கு பூஜை பண்ணுகிற ஒரு ஐயர். அவர் வந்து சட்டெல்லாம் போட்டுங்க மாட்டார், பூணூல் தெரிய வருவார். ஒரு தபால், பெரிய தபால் எட்டுன்னு வந்து அந்த போஸ்ட் பாக்ஸ்குள்ளே போடுவார். போடுறப்ப தான் அவருக்கு தெரியும், ஏற்கனவே எவனோ போட்ட ஒரு லெட்ரு உள்ளே சிக்கின்னு இருக்கும், இந்த லெட்ரு போகாது. அதனால் இவர் இந்த கையில் அந்த லெட்டரை எடுப்பார். இப்போ இவர் கையில் ரெண்டு லெட்டர் வந்துச்சு. போலீஸ்காரு இதுக்காகவே காத்துன்னு இருந்த மாதிரி எதேச்சா தான் பார்ப்பார். இவர் நேராக வந்து ஐயரை அப்படின்னு கையை பிடிச்சிடுவார்.
இந்த லெட்ரு திருடுற ஆள் நீதானான்னு கேட்பார். ஆமாம், இவர் சொல்லாரு, நான் ஏங்க லெட்ரு திருடுறேன், லெட்டரை போய் திருடினா அதெல்லாம் நீ சொல்லாத. எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஸ்பெஷல் டியூட்டிங்க, இதுக்காக தான் டீ கடையில் வச்சு என்னை போட்டுக்கிறாங்க, உன்னை பிடிக்கிறதுக்கு தான் போட்டாங்க, நீங்கள் மாட்டிக்கணும், நீ கையும் களவுமா வான்னு கூப்பிடுவார். நான் ஏன் சார் லெட்டரை திருட போகிறேன், இந்த லெட்ரு இது உள்ளே அடைச்சின்னு இருந்துச்சு, நான் அதை எடுத்துட்டு என் லெட்டரை போ, அதெல்லாம் நீங்கள் சொல்லாத, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னுவார். அந்த ஐயர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே இதுவரையிலும் வாழ்க்கையில் போகாதவர். அப்படி யாருமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நாமெல்லாம் வாழ்க்கையில் ரெண்டு தடவையாச்சும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். ஆமாம், அந்த எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ ரெண்டு திட்டு திட்டினா வாங்கிக்கணும். ஒரு தடவையாச்சும் கோர்ட்டில் அந்த கூண்டில் ஏறி பார்க்கணும். முடிஞ்சால் நான்லாம் எனக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப பிரியங்குது. ஒரு தாட் ஒரு நாள் ரெண்டு நாளாச்சும் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். ஆமாம், இதெல்லாம் இருந்தால் தான் மனிதனுக்கு ஒரு பேர் அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ அந்த ஐயருக்கு பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது அவருக்கு. அங்கே எவன் உட்காந்துப்பான், இன்ஸ்பெக்டர் எப்படி, எந்த அனுபவமே கிடையாது. அவர் கேட்பார், நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு. ஐயோ, போ அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அவருக்கு. போலீஸ் ஸ்டேஷனா? இவன் போலீஸ்காரன் சொல்லுவான், போன உடனே ஃபஸ்ட்டு வார்த்தை எங்கள் எஸ்ஐ வந்து எதுவுமே கேட்க மாட்டார். யார் உள்ள நுழைஞ்சாலும் பலார்னு ரெண்டு அரைச்சல் பொழுதிலே கொடுப்பான். அப்புறம் தான் விசாரணையே. இப்போ இவருக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். நான் ஒன்றுமே பண்ணலைங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்லாத, அங்கே வந்து சொல்லு. இப்படி இவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். மனித வாழ்க்கையினுடைய உன்னதங்கள் தருணங்கள் இருக்குல்ல, அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க ரெண்டு பேரும் இவன் மிரட்டுவான், அவர் பயப்படுவார். இவன் கீழே இறங்கினே இருப்பான், அவர் மேலே ஏறிக்கினே இருப்பார். ஒரு கட்டத்தில் டக்குன்னு போலீஸ்காரர் சிரிச்சிருவார். சிரிப்பு வந்துடும். சிரிச்சுட்டு, அட கேன பையனாகிறியா, ஒரு ஐம்பது ரூபா கொடுன்னு கேட்டுருவார். அவரே ஐம்பது ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுவார்னு இவர் எதிர்பார்ப்பார். அவர் பயப்படாரோடய காசு அவுக்குற மாதிரி இருக்காது. இவர் கடைசியாக சொல்லுவார், ஒரு ஐம்பது ரூபா கொடு. கதையினுடைய கிளைமாக்ஸ் பிரமாதம். இப்போ வந்து ஐயர் வந்து சொல்லுவார், இல்லை நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலாம் வாங்கன்னு கூப்பிடுவார். உடனே உடனே இந்த போலீஸ்கார், யோ அவ்வளோ சாதாரணம் கிடையாது போகலான்ற. போன உடனே எங்கள் எஸ்ஐ வந்து நாகர்கோயில்காரு, படா இருக்கட்டுங்க, பொண்டாட்டியா பிள்ளையா எனக்கு ரெண்டு அடிதானே வாங்கிக்கிறேன் பரவாயில்லன்னு. இல்லையா ப்ர கோர்ட்டில் கேட்டில் கேஸ் போட்டான்னு நீ பூஜையே பண்ண முடியாது, பரவாயில்ல விடுங்க, இங்கே கோயிலில் படுத்துனுங்கிறத விட ஜெயிலில் தான் படுத்துனுங்கிறாங்க. இப்படியே பேசுவார், வேறு வழி இருக்காது. இப்போ இவர் எப்படியே விட்டுட்டும் போக முடியாது. சரி வான்னு கூப்பிடுவாங்க. பஜாரில் ரெண்டு பேரும் போவாங்க. அந்த காட்சியை சுந்தரராமசாமி எழுதுறாரு. ஐயரு நடந்து போகிறாரு, போலீஸ்காரரு சைக்கிளை தள்ளின்னு போகிறாரு. கொஞ்ச நேரம் இவர் முன்னாடி போகிறாரு, கொஞ்ச நேரம் அவர் முன்னாடி போகிறாரு. யார் யாரை கூட்டின்னு போகிறாங்கன்னு தெரியல. ஜனங்கள்லாம் பார்க்குறாங்க, போலீஸ்கார ஐயரை கூட்டின்னு போகிறாரா, ஐயர் போலீஸ்காரை கூட்டின்னு போகிறாருன்னு தெரில. போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட ரெண்டு பேரும் போயிட்டாங்க. போயிட்ட உடனே போலீஸ்காரர் நிறுத்தி ஐயர்கிட்ட சொல்கிறாரு, சாமி இனிமேல் இந்த மாதிரி லெட்டர்லாம் திருடாத, போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போவேணா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறார். ஐயர் சொல்கிறாரு, என்னங்க இது அநியாயமாகுது, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் பத்தடி உள்ளே வச்சா போலீஸ் ஸ்டேஷனு, உள்ளே போய் எஸ்ஐயே பார்த்து நாலு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேனேன்றார். யோ என்னை வயிற்றுச்சல் கலப்பாத போயான்றார். இல்லை நான் போக மாட்டேன், நான் எஸ்ஐயை பார்த்துட்டு தான் போவேன்னு அவர் நிற்கிறார். மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும்போது பிரமாதமான மனிதர்களுக்குள்ளாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மனித நேயத்தை பற்றி சுந்தராம் சாருடைய அற்புதமான வரிகளில் அந்த இடத்தில் வெளிப்படுது. டக்குன்னு அந்த போலீஸ்கார் சொல்கிறார், யோ வயிற்றுச்சல் கலப்பாதையா போயா, என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், காலையில் புறப்படும் போதே என் மனைவி ஒரு ஐம்பது ரூபாய் யார்ட்டையா தேத்தின்னு வா அப்படின்னு சொன்னான். போயும் போயும் உன் மூஞ்சில் மூச்சேன் நான், அதனால்தான் நான் இவ்வளோ பேசுகிறேன், உனக்கு புரியலையா என்று சொல்கிறார். நண்பர்களே, இப்போ பஞ்சக்கச்சம் கட்டி கொண்டிருக்கிற அந்த ஐயரு தன்னுடைய மடியிலிருந்து அவிழ்த்து நூறு ரூபாயே அந்த போலீஸ்காரனுக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, பாப்பாவுக்கு கவுன் வாங்கி போடு, சாயங்காலம் என் கோயிலுக்கு கூட்டின்னு வா, நான் அவள் பெயரில் ஒரு சிறப்பு ஆராதனை பண்ணித்தரேன். புள்ள.